அனைவருக்கும் வணக்கம். TNSED ஆப் வந்து அப்டேட் வெர்ஷன் வந்து விட்டுருக்காங்க. இந்த அப்டேட் வெர்ஷனில் பார்த்திங்க அப்படின்னா ஸ்கீமில் வந்து அப்டேட் வெர்ஷ அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த அப்டேட் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் TNSED ஸ்கூல்ஸ் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்க. டைப் டைப் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்டேட்னு கேட்கும். அப்டேட்னு கேட்டுச்சுன்னா நீங்கள் அப்டேட் கொடுத்துருங்க. அப்டேட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஓப்பன் வரும். ஓப்பன் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக லாகின் இருந்தால் டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் லாக் அவுட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஸ்கீம் அப்படின்னு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்கீமை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கங்க. அதில் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய வகுப்பு காட்டியிருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு செக்ஷனை வந்து தேர்ந்தெடுத்துக்குங்க. அதில் யூனிஃபார்ம் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிக்கங்க. ஆல்ரெடி நம்ம வந்து மூணு டேமுக்கு மட்டும் சீருடை வாங்கியிருந்தோம். அந்த அப்டேட் மட்டும் நம்ம பண்ணியிருப்போம். இப்போ வந்து ஃபோர்த்து டேமுக்கும் வந்து எனேபிள் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து மறுபடியும் யூனிஃபார்மை கிளிக் ப்ளீஸ் செலக்ட்டுங்கிறதுல ஃபோர்த்து செட்டை கிளிக் பண்ணிக்கங்க. அதில் வந்து செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு அதில் எந்தெந்த மாணவர்கள் பெற்றிருந்தாலும் எல்லாத்துக்கும் எஸ்ன்னு இருக்கும். சப்போஸ் ஏதாவது மாணவர் பெறல அப்படின்னா அதுக்கான ரீசன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் பதிவிட்டுட்டு ஓகேங்கிற பட்டனை கொடுத்துடலாம். எல்லா மாணவர்களும் பெற்றதுனால நான் எஸ்என்னே விட்டுறேன். விட்டுட்டு ஓகேங்கிற பட்டனை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு சேவ்ங்கிற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சக்ஸஸ்ஃபுல் அப்டேட்னு வந்துடும். இது மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய வகுப்புகள் எல்லாத்துக்குமே நீங்கள் சேவ்ங்கிற ஆப்ஷனை வந்து நம்ம கொடுக்க வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.